வணக்கம் நேயர்களே, இருபத்தோராம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய திட்டங்கள் போடுவதற்கான சூழல் உருவாகும். தொழில் ரீதியில் பல மாற்றங்களை கையாள்வீர்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிட்டுவதற்கான சூழலும் அமைகிறது. எனவே அதிர்ஷ்டமிக்க நல்ல நாள் இந்நாள். இடபராசி நேயர்களே, மனதிலே மன நிம்மதி கிட்டக்கூடிய சூழல் உருவாகும். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். உங்களுக்கு சம்பந்தமில்லாத விடயங்களில் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். இரவு பயணங்களால் வீண் பிரச்சனைகள் ஏற்படும் என்பதை உணருங்கள். நிதானத்துடன் செயலாற்றுவீர்களானால் இன்றைய நாள் உங்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய நல்ல நாளாகவே அமைகிறது. மிதுனராசி நேயர்களே, மனதிலே குதூகலம் அதிகரிக்கும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். நண்பர்களிடத்தில் நட்பு மேலும் அதிகரிக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். வெற்றிகள் கிட்டக்கூடிய நல்ல நாளாக இந்நாள் அமைகிறது. கடகராசி நேயர்களே, அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வீண் மனப்பாயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாது. எனவே இன்றைய நாள் முடிவுகள் எடுக்காமல் பொறுமையும் நிதானத்துடன் செயலாற்றுவீர்களானால் நன்மைகள் உங்களை சூழும். சிம்மராசி நேயர்களே, மனதிலே தைரியம் அதிகரிக்கும். புதிய திட்டங்கள் போடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக இந்நாள் அமைகிறது. கன்னிராசி நேயர்களே, மனதிலே நிம்மதி கிட்டும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் உண்டு. குழந்தைகள் விடயத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் கிட்டும். அதிக முயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் இன்றைய நாள் மேலும் பல நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாளாக அமையும். துளாராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. புதிய எதிரிகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களை பற்றி தப்பான செய்திகள், வதந்திகள் ஏற்படுவதற்கான சூழலும் தென்படுகிறது. எனவே அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிங்கள். நிச்சயம் வெற்றி பெறலாம். விருச்சிக ராசி நேயர்களே, நிதானம் தேவை. குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வீண் மனக்கசப்புகள் ஏற்படுவதற்கான சூழல் உருவாகும். அவதானம் தேவை. தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் அதிக நிதானமும் பொறுமையும் தேவையான நாள். வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நல்ல நட்பை இழக்கக்கூடிய சூழலும் உருவாகலாம். கருத்து முரண்பாடுகளை தவிர்த்து கொள்ளுங்கள். வண்டி வாகனம் செல்லும் போது நிதானம் தேவை. வாக்குறுதிகள் கொடுக்காதீர்கள். பொறுமை நிதானமும் இருந்தால் வெற்றிகள் உங்களை நாடி வரும். மகர ராசி நேயர்களே, மகிழ்ச்சிகள் நிறைந்த நாளாக இருக்கும். தடைகள் விலகுவதை உணர்வீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழலும் உண்டு. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாள். கும்பராசி நேயர்களே, மன மகிழ்ச்சியுடன் செயலாற்றலாம்.
உங்கள் திட்டங்கள் நிறைவேறும். பெரிய மனிதர்கள் உதவியால் தடைகள் விலகும். சுப செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. புனித யாத்திரைகள் மேற்கொள்வதற்கான சூழலும் உண்டாகும். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். மீனராசி நேயர்களே, வெற்றிகள் தந்தாலும் அவதானம் தேவை. அவசர முடிவுகள் வேண்டாம். பிறர் விடயங்களில் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். விட்டுக் கொடுப்பும் பொறுமையும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாளாக அமையும்.